لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في Quran الحميد: بسم الله الرحمن الرحيم. لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم. وقال النبي صلى الله عليه وسلم: اتقي دعوة المظلوم فإنه ليس بينه وبين الله حجاب، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வான். ரப்பினுடைய மேலான ரிலாவை பொருத்தத்தை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹின்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அவர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வான். கண்ணியமிக்க முஃமினீன்களே, உலக வாழ்விலே ஒரு மனிதனுடைய உயர்வுக்கு பொருளாதாரம், கல்வி, நன்முயற்சி, அதிகாரம் என்று பலதை சொல்வார்கள். சிறந்த கல்வி ஞானத்தை பெறுவதன் வழியாக காலகட்டத்தில் ஒரு மனிதன் மிளிர்கிறான். அதேபோல் தேவையான பொருளாதாரத்தை பெறுவதன் வழியாக வாழ்க்கையிலே வளங்களை அவன் பெறுகிறான். அதேபோல் பல்வேறு நிலைகள் அதிகாரத்திலே இருப்பதன் வழியாகத்தான் நினைத்த காரியங்களை செய்ய அவனால் இயலுகிறது. நல்ல காரியங்களில் செய்யப்படக்கூடிய முயற்சிகள் அவனை மென்மேலும் உயர்வான நிலையில் ஆக்கி கொண்டு இருக்கிறது. இதுவெல்லாம் உயர்வதற்கான வழி என்று இருந்தாலும் கூட ஒரு மனிதனுடைய நல்ல துஆ, மற்றவர்களிடத்திலிருந்து பெறக்கூடிய சிறந்த துஆ, அதேபோல் மற்றவர்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய உயர்ந்த குணம், இதன் வழியாக அவன் மிக மிக உச்சத்திற்கு செல்கிறான் என்று சொல்வார். உலகத்தில் சாதாரணமாக உயரம் பெறுவதற்கு, மேன்மை பெறுவதற்கு எதுவெல்லாம் காரணம் என்று சொல்லப்படுகிறதோ அதையெல்லாம் தாண்டி மிக மிக உச்சத்திற்கு ஒரு மனிதன் செல்வதற்கு நல்ல மனிதர்களுடைய அஹ்லுல்லாக்கள், சாலிஹீன்கள், அவருடைய துஆக்களும், அதேபோல் மற்றவர்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டிய அதப், அந்த அதவை பேணுவதன் வழியாக பிறர்க்கரிய பெயரை பெறுகிறார் என்று சொல்வார். நம்முடைய பெற்றோர்களிலிருந்து ஒரு பெற்றோர்களிடத்தில் அதவோடு நடந்து கொள்வதன் வழியாக, அவர்களிடத்தில் கண்ணியத்தோடு நடந்து கொள்வதன் வழியாக உலகத்திலும் அவன் கண்ணியத்தை பெறுகிறான். அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள், நீண்ட வாழ்நாளை பெறுகிறான், குறைவில்லாத ரிசுக்கை பெறுகிறான், கெட்ட மரணங்களை விட்டு பாதுகாக்கிறான் என்று சொன்னார்கள். உறவுகளை பேணுவதன் வழியாக எந்த பொருளிலிருந்து பயன்பாட்டை பெறுகிறோமோ அந்த பொருளுக்குரிய கண்ணியத்தை கொடுத்தால் அந்த பயன்பாடு முழுமையாக கிடைக்கும் என்று சொல்வார்கள். எந்த பொருளிலிருந்து, ஒரு Quran ஷரீஃப், அந்த Quran உக்குண்டான கண்ணியம் நம்முடைய முன்னோர்கள் அந்த கண்ணியத்தை அளித்தார்கள். அந்த Quran ஐ தங்களுடைய நெஞ்சில் வைத்து அப்படித்தான் பிடித்து ஓதுவதற்காக சென்றார்களே அல்லாது அதை தங்களுடைய இடுப்பு கீழே கீழே அப்படி சொல் செல்வதற்கு கூட அனுமதிக்க மாட்டார். அதற்குண்டான கண்ணியம். ஹதரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் Quran ஷரீஃபினுடைய ஆயாத்துகளை எழுதுவதற்காக வைத்திருந்த தாள்கள், அதை வாங்கி வைத்திருந்தார்கள். அந்த தாள்களின் பக்கம் கால்களை நீட்ட மாட்டார்களாம். என்ன Quran அது வெறும் தாள்கள் தானே? இல்லை, Quran ஐ எழுதுவதற்காக வேண்டி வாங்கி வைத்த தாள்கள், அதற்கென்று ஒரு மரியாதை இருக்குதுன்னு சொன்னார். அவங்க தான் பெரியவர்கள், வாழ்க்கையில் உச்சத்தை தொட்டவர்கள், யாரும் பெற முடியாத உன்னதத்தை பெற்றவர்கள் என்று சொன்னால், உலகத்திலே எந்த ஒரு பொருளும் அதனுடைய கண்ணியத்தின் வழியாக, அதற்குண்டான கண்ணியத்தை கொடுப்பதன் வழியாக முழுமையான பயன்பாட்டை நாம் பெறலாம். அது என்ன சின்ன பொருளா இருந்தாலும், ஒரு பேனா, அதுக்குண்டான கண்ணியம் இருக்கணும். அதை அலட்சியமா வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அதுல இருந்து எல்லாத்தையும் பேனா கட்டாலயம். ஒரு ஒரு பொருளுக்கு உண்டான ஒரு கண்ணியம் என்பது இருக்கிறது. அந்த கண்ணியத்தை பேணும் பொழுது அதனுடைய பயன்பாட்டை முழுமையாக பெற முடியும். அது பெற்றோர்களானாலும் சரி, ஆசிரியர்களானாலும் சரி, அதே போல் வயதில் மூத்தவர்களானாலும் சரி, அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்ற நன்மக்களானாலும் சரி, ஏன் வயதிலே சின்ன பிள்ளைகளானாலும் சரி, ஏழைகளானாலும் சரி, வாழ்க்கையில் பல்வேறு நிலைகளில் பாதிக்கப்பட்டவர்களானாலும் சரி, அவர்களை கொண்டும் கூட நாம் துஆவை பெறலாம். அவர்களை கொண்டும் கூட நாம் வாழ்க்கையில் உயரத்தை பெறலாம். எனவே உலகத்தில் மற்றவர்கள் உயரத்தை உச்சத்தை பெறுவதற்கு என்னென்ன வழிகள் எல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் தாண்டி நினைக்க முடியாத உச்சத்தை பல பேர் அடைகிறார்கள் என்று சொன்னால் அதற்குண்டான காரணங்களிலே நன்மக்களுடைய துஆவை பிரதானமாக சொல்வார். சஹாபாக்களிலே சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சின்ன வயதுடைய சஹாபி தான். சின்ன வயதுடையவர்கள் தான். உமர் ரலியல்லாஹுடைய சபையில இருப்பார்கள். எட்டு எட்டு சொச்ச வயசு தான் அவர்களுக்கு, அந்த நிலைதான். ஆனால் உலகத்தில் அவர்கள் பெற்ற பேர் இருக்கிறது சாதாரணமானதல்ல. உலகத்திற்கு Quran உக்கு விளக்கவுரை செல்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் தலைவர் அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள். ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், Quran உக்கு விளக்கவுரை சொல்பவர்களுக்கெல்லாம் தலைவர். சித்திக் நாயகம் சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லோரும் தேர்ந்தவர்கள் தான். ஆனாலும் கூட Quran உக்கு விளக்கவுரை சொல்பவர்களுக்கெல்லாம் தலைவராக இந்த சமூகம் அவர்களை ஏற்றி போற்றுகிறது என்று சொன்னால் அதற்குண்டான காரணம் பெற்ற கல்வியை விட, அவருடைய வயதை விட, அவருடைய நன்முயற்சியை விட, எல்லாவற்றையும் விட அவர்கள் மற்றவர்களிடத்திலிருந்து பெற்ற நல்ல துஆ காரணம் என்று சொல்வார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல மனசார ரசூல் அவங்களுடைய தலையில கை வச்சு துஆ செய்தான். ஒரு காரியத்திலே அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மனதை குளிர்வி குளிர்வித்த ஒரு காரியம். அதனால ஸல்லல்லாஹு ரொம்ப ஆனந்தப்பட்டார்கள். துஆன்னு சொன்னா கையேந்தி கேட்பது மாத்திரமல்ல துஆ. ஒரு மனிதனுடைய மனநிறைவின் வழியாக அவன் நினைக்கிறானே அவன் நினைக்கிறானே அவர் நல்லா இருக்கட்டும் நினைக்கிறார் இல்லையா, அது துஆ. அப்படி நினைப்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையில கை வச்சு துஆ செய்தாங்க. அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன் வ அல்லிமுஹுல் கிதாப், யா அல்லாஹ் இவருக்கு உன்னுடைய தீனில் விளக்கத்தை கொடு ரஹ்மானே, உன்னுடைய Quran ஐ கற்றுக் கொடுன்னு துஆ செய்தாங்க. வேற என்ன வேண்டும் பெருமக்களே, வேற என்ன வேண்டும்? வாழ்க்கையிலே ஒரு மனிதன் பிறர்க்கரிய உச்சத்தை பெறுகிறான் என்று சொன்னால் அவன் மற்றவர்கள் எட்ட முடியாத உச்சத்தை, வயதிலே குறைவு இருக்கிறது, சாதாரணமான நிலை இருக்கிறது, மற்றவர்கள் செய்த முயற்சியை விட உன்னுடைய முயற்சி கம்மியாக இருக்கிறது என்று சொன்னாலும் கூட இந்த உச்சத்தை பெறுவதற்கு நான் நல்ல மக்களுடைய துஆ என்பது அவசியமானது என்று சொல்வார். உலகத்தில் சாதாரணமானவங்க அவங்களை கூட மனது புண்படுத்தக்கூடாது. ஏன்னா யார் எப்படின்னு தெரியாது, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குதுன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ருப்ப அஷ்அஸ அக்பர மதுஃபூஇன் பில் அப்வாப். உலகத்தில் எத்தனையோ தலைவிரி கோலமானவர்கள், பார்ப்பதற்கு பங்கனையானவர்கள், உங்களுடைய வாசலுக்கு வந்தால் விரட்டப்படக்கூடியவர்கள் என்றால் நீங்கள் சாதாரணமா கருதுவீங்க. லவ் அக்ஸம அலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே அவர்கள் ஒரு காரியத்தை சொன்னால் ரப்பே இப்படி நடக்கணும்னு சொன்னா அல்லாஹ் கட்டுப்படுவான் Hadhees என்றால் அப்படிப்பட்ட நன்மக்களுடைய பொதுவாக எல்லோருடைய துஆவையும் வாழ்க்கையில ஏதாவது பாவம் செய்யலாம், தௌபா செய்திடலாம், ஆனால் மற்றவருடைய கெட்ட துஆவுக்கு ஆளாகிவிடக்கூடாது, நல்ல துஆவுக்கு ஆளாக வேண்டும். நாலு மனிதர்களுடைய நல்ல துஆக்கள் தான் நம்மை மற்றவர்கள் எட்ட முடியாத அளவிற்குண்டான உச்சத்திற்கும் உயரத்திற்கும் கொண்டு செல்லும் என்பதை அன்றைய காலகட்டத்தினுடைய வரலாறு அல்ல, இன்றைய காலகட்டத்திலும் நடைமுறையில் பார்க்கலாம்.
இன்றைய காலகட்டத்திலே கூட எத்தனையோ நடைமுறை விஷயங்களிலே கூட அவர்கள் வாழ்க்கையிலே உயர்ந்த நிலையை பெறுவதை நாம் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, அதே நேரத்திலே வாழ்க்கையினுடைய உயர்வுக்கு இவரிடத்தில் எல்லாம் இருக்கிறது. கல்வி இருக்கிறது, இவரிடத்திலே பொருளாதாரம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, அழகு இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது, ஆணவம் இருக்கிறது. அத்தோடு சேர்த்து மற்றவர்களை மதிக்காத தன்மை இருக்கிறது, மற்றவர்களுக்கு அநீதி இழைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது என்று சொன்னால் இவன் வாழ்க்கையினுடைய உயர்வுக்கு வெளிப்படையான எந்த உச்சத்தை பெற்றிருந்தாலும் கூட பின்னால் அவன் அடையக்கூடிய சோதனை அவனுக்கு வரக்கூடியதை தாங்க முடியாதுன்னு சொன்னான். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹுடைய ஒரு வாக்கு, சையதுனா அலிநாயகம் சொல்வார்கள், யௌமுல் மதுலூம் அலல் லாலிமி அஷத்து மின் யௌமில் லாலிமி அலல் மதுலூம் சொன்னாங்க. அதாவது நீ ஒருவனுக்கு அநியாயம் செய்யற, அநியாயம் செய்கிறாய், இப்பொழுது அவன் இடத்தை சேர்த்து நம்ம எடுத்துக்கிட்டோம், நம்ம வெற்றி பெற்றுட்டோம் என்பது போல் ஒரு எண்ணம் இருக்கிறதா? வரலாறு ஒரு நாள் திரும்பும். அப்படி திரும்புகிற பொழுது அது மிக கடினமாக இருக்கும், உன்னால் தாங்க முடியாதுன்னு சொன்னார். அலிதான் சொல்வார்கள், அந்த வரலாறு திரும்பும், திரும்பும் பொழுது அந்த நிகழ்வை, அந்த நிலையை உன்னால் தாங்க முடியாது. அது நீ செய்த இந்த அநியாயத்தை விட அந்த அநியாயம் மிக கடுமையாக இருக்கும், உன்னால் தாங்க முடியாது என்று நீ அந்த நேரத்தில் துடிப்பாய், பதறுவாய் என்று செய்த அலிநாயகம் தான் சொல்வார். அல்லாஹுடைய ரசூல் சொல்வார்கள், யாருடைய கெட்ட துவாவுக்கும் ஆளாகக்கூடாது. அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள்வானா. பெருமக்களே, எல்லோருடைய நல்ல துவாவுக்கு ஆளாக வேண்டுமே தவிர யாருடைய கெட்ட துவாவிற்கும் எந்த நேரத்திலும் வாழ்க்கையில் பலவிதமான உயரங்களை நாம் பெற்றிருந்தாலும், வாழ்க்கையிலே பலவிதமான மேன்மைகளை அடைந்திருந்தாலும், அநியாயத்து ஒருவருக்கு அநியாயம் செய்த காரணத்தினால் அவர் மனம் விரும்பி சொல்கிறாரே, அல்லாஹ் Quran ல சொல்றான், லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ மினல் கவுல். சொற்கள்ல அருவருப்பானதை எல்லாம் சத்தமிட்டு பேசக்கூடாது. அருவருப்பான சொற்களை எல்லாம் சத்தமிட்டு பேசக்கூடாது. இல்லா மன் ஸுலிம், அநீதி இழைக்கப்பட்டவர்களை தவிரங்கிறான். அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறான், மனம் வெதும்பி போயிருக்கிறான், கொதிச்சிருக்கிறான், அவன் விளங்குவானான்னு கேட்கிறான். இந்த நேரத்தில் அந்த வார்த்தை இருக்கிறதே அல்லாஹ் கூட அனுமதிக்கிறான், அப்படி சொல்றதை அனுமதிக்கிறான், Quran வருது என்றால் நாம் வாழ்க்கையிலே நாமும் சரி நம்முடைய சந்ததிகளுக்கும் சொல்லி வைக்க வேண்டும், யாருடைய கெட்ட துவாவுக்கும் ஆளாகிவிடக்கூடாது. அப்படி கெட்ட துவா இருக்கிறதே காலங்களையும் தாண்டி நம்மால் தாங்க முடியாத அளவிற்குண்டான ஒரு நிலைப்பாட்டை வந்து இத்தகி தாவத்தல் மதுலூம், அநீதி இழைக்கப்பட்டவருடைய துவாவை பயந்து கொள்ளுங்கள். அவருடைய பய என்று சொன்னால் லைஸ பைனஹு பைன் அல்லாஹி ஹிஜாப், அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில திரை இல்லை. நாங்க சல்லாஸ் இந்த துவாவுக்கு தடை இல்லை, திரை இல்லை. அது ரப்பினுடைய அரிசை போய் எட்டும். வாழ்க்கையில் பெரிய பாதிப்பை அவனுக்கும் சந்ததிகளுக்கும் குடும்பத்திற்கும் உண்டாக்கிவிடும். யாராவது வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு அவங்க எல்லாம் பார்த்து யாருடைய கெட்ட துவாவை தெரியல அப்படின்னு நினைக்க கூடாது. அது அப்படி அல்ல. அது அல்லாஹு தாலா சோதனைக்காக வேண்டி பல பேரை வச்சிருப்பான். அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுகிறார்களா என்பதற்காக அல்லாஹ் சில பேரை சோதிச்சு பார்ப்பான்.
வஇதிபத்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பல்வேறு விதமான சோதனைகளை கொண்டு நாம் சோதித்தோம், அந்த சோதனையில் வெற்றி பெற்றார், அதனால் உலகத்திற்கு அவங்களை இமாம் ஆக்கணும், இமாம் ஆக்கணும் அல்லாஹ் Quran ல சொல்றான். அது வேறு, அது சோதனை என்பது வேறு. இது அதான், இது அதான் சோதனை அல்ல. இது என்பது அவனுடைய வாழ்க்கையிலே உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி, மறுமையில் அவன் பெறக்கூடிய உலகத்தில் யார் அநியாயம் செய்கிறானோ, யாருக்கு அநியாயம் செய்கிறானோ அவரின் வழியாக இந்த அநியாயக்காரன் பெறக்கூடிய ஒரு நிலை ஆகிரத்தில் ரொம்ப கடுமையானது. பெருமக்கள், உலகத்தில் ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன கை அளவிற்குண்டான ஒரு அடி நிலத்தை மற்றவரிடத்திலிருந்து பறித்தால் கியாமத்திலே வருகிறது, இவனுக்கென்று ஒதுக்கப்பட்ட சொர்க்கத்தின் பெரும் பகுதி இவனிடத்திலிருந்து கொடுக்கப்பட்டு விடும், சொர்க்கவாசி ஆனாலும் கூட, சொர்க்கவாசி ஆனாலும் கூட. அதனால யாருடைய கெட்ட துவாவுக்கும் எந்த காலத்திலும் ஆகிவிடக்கூடாது. நாலு பேருடைய நல்ல துவாவுக்கு ஆளாக வேண்டுமே தவிர, சஹாபாக்கள்ல சஅத் பின் அபி வக்காஸ் சொல்லிக்கங்களா ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் சொர்க்கத்தை கொண்டு சோபனம் சொல்லப்பட்டு பத்து பேரில் ஒருவர் செய்தனா சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிக சிறந்த ஒரு உன்னதமான சஹாபி. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சஹாபாக்கள் சொல்லுவாங்க, ஃபிதாக்க அபி ஓ உம்மி, நாயகமே என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம்னு சொல்லுவாங்க. எல்லா சஹாபாக்களும் அப்படி சொல்லி இருக்கிறாங்க. ஃபிதாக்க அபி ஓ உம்மி, நாயகமே என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணம். ஆனால் வரலாற்றிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை பார்த்து சொல்லி இருக்கிறாங்க, அதில் சஅத் ரலியல்லாஹு அவங்களை பார்த்து, சஅத் பின் அபி வக்காஸ் அவர்களை பார்த்து, இர்மியா சஅத் ஃபிதாக்க அபி ஓ உம்மின்னு சொன்னாங்க. சஅத் அவர்களே, எதிர்காலத்தில் நீங்கள் கடுமையான முறையிலே இந்த நேரத்தில் நடந்து கொள்ளுங்கள், என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணம்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை பார்த்தபடி சொன்னார் என்பது வரலாறு. உன்னதமான நிலையை பெற்ற சஹாபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் துஆ செய்யறேன், எத்தனையோ துஆக்களை செய்யறேன், என்னுடைய எல்லா துஆக்களும் கபூலாக வேண்டும், நான் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. அதுக்கு நான் என்ன செய்யணும் நாயகமே? ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஹலாலான உணவை பேணிக்கொள், ஹலாலான உணவை வாழ்க்கையில் நீ பேணு, உன்னுடைய உண்ணல் உடுத்தல் எல்லாமே ஹலாலாக்கிக் கொள், அல்லாஹ் உன்னுடைய துஆவை கபூல் செய்வான்னு சொன்னான். எந்த துஆவையும் மறுக்க மாட்டான்னு சொன்னான். உன்னுடைய வாழ்க்கையிலே உன்னுடைய உணவில் பொருளாதாரத்தில் ஹலாலை பேணினால் நிச்சயமா உன்னுடைய துஆக்கள் ரப்பின் அரிசை எட்டும்னு சொன்னான். சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சஹாபாக்களால் முஸ்தஜாபத் தஅவா, அவர்கள் ஒரு துஆ செய்தால் எல்லாரும் பயப்படுவாங்களாம். அந்த அளவிற்கு துஆ அங்கீகரிக்கப்பட்ட பெரும் சஹாபி அதில் செய்தனா சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். வாழ்க்கையிலே அவங்களுடைய துஆவை பெறுவதற்கு பலர் ஆசைப்பட்டார்கள். பின்னால் ஒரு காலகட்டத்திலே சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூஃபாவில் இருந்தாங்க.
கூஃபாவினுடைய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார்கள். அவங்கள பற்றி ஒரு புகார் வந்துச்சு. எல்லா நல்ல மனிதர்களை பற்றி புகார் வரத்தானே, அதனால புகார் வந்தது. சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நீதமாக நடக்கவில்லை என்றெல்லாம் புகார் நிறைய வந்தவொடனே ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு குழு அனுப்புனாங்க. போய் உண்மையான விசாரிச்சுட்டு வாங்க, பலதரப்பட்டவர்களிடத்திலே விசாரித்து வாருங்கள், உண்மை என்று இருந்தால் அதற்கு நான் நடவடிக்கை எடுத்த தீரணும்னு சொல்லி ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு குழுவை கூஃபாவுக்கு அனுப்புகிறார். இவங்க போய் விசாரிக்கிறாங்க, எல்லாரும் நல்லதான் சொன்னாங்க, எல்லாரும் நல்லதான் சொன்னாங்க. ஒரு பள்ளிவாசல்ல கூப்பிட்டாங்க சில பேரை. போன குழுவினர் பள்ளிவாசல்ல கூப்பிட்டு சஅத் ரலியல்லாஹு பத்தி கேட்டாங்க. எல்லாரும் நல்லா சொன்னாங்க. ஒரு ஆள் எழுந்திருச்சு சொன்னார். ஒரு ஆள் மாத்திரம் அந்த கூட்டத்தில் எழுந்திருச்சு சொன்னார், லா யம்ஷி ஃபி சரியதி வலா யக்ஸிபு பி சவியதி வலா யஅதிலு ஃபில் கதியா. அவர் சொன்னாரு, எந்த யுத்தத்துக்கு போறதா இருந்தாலும் எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டு இவருங்க உட்கார்ந்துக்கிறார், இவர் முன்னால வர்றதில்லை. அது மாதிரி ஏதாவது ஒரு காரியத்தை பங்கு வைக்கணுமானா யாருக்கு பங்கு வைக்கப்பட வேண்டுமோ அவர்களுக்கு நீதமா பங்கு வைக்கிறது இல்லை இவர். மூணாவது, எந்த காரியத்திலேயும் இவர்களை பொறுத்தவரையிலே நீதமான தீர்ப்பே செய்யறது இல்லைன்னு சொன்னாங்க. சாதிரல்லான்னு இருக்கிறாங்க, சபையில இருக்கிறாங்க சாதிரல்லா தரன் அவர்கள். தாங்க முடியல அவங்களால, அவங்களால அதை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. எல்லோரும் நல்லதுன்னு சொன்னாங்க. ஆனால் இவர் இவ்வளவு அழுத்தமாக பதிவு செய்த நேரத்தில் சாதல் தான் சொன்னாங்க ஒரு வார்த்தையை, அவர் உண்மையாளராக இருந்தால், சொல்லில் அவர் உண்மையாளராக இருந்தால் அல்லாஹ் எனக்கு உண்டான நிலையை கொடுத்தரட்டும், அதுக்கு உண்டான பகரமோ தண்டனையை கொடுத்தரட்டும். ஆனால் அவர் பொய் சொன்னால் பயந்தாங்க சஹாபாக்கள். அவர் ஒரு பொய் சொன்னால் நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறேன், யா அல்லாஹ் இவருக்கு நீண்ட ஹயாத்தை கொடுன்னாங்க. வாத்தில் உமரஹு, நீண்ட ஹயாத்தை கொடு. வாத்தில் ஃபக்ரஹு, வறுமையும் சேர்த்து கொடுத்து, நீண்ட ஹயாத்தையும் கொடுத்துரு, வறுமையும் கொடுத்துரு. வார்ரிலுஹுவில் ஃபிதன், அவர் வாழ்க்கையிலே சோதனைகளை கொண்டு நீ அவருக்கு எடுத்துக்காட்டு. அநீதி செய்தால், அநியாயம் செய்தால் அதற்குண்டான நிலை என்ன என்பதை அவர் புரிய வேண்டும். அவர் மாத்திரமல்ல, அவரை கொண்டு மற்றவர்கள் பாடம் கற்க வேண்டும் என்பதற்காக செய்தனா சாயதர் அல்லாஹ் தஆலா அவர்களை பற்றி ஒரு துஆ செய்தார். பின்னால் வருகிறது நீண்ட வாழ்நாள். அவருடைய கண் புருவம் இமை இருக்கிறது அப்படியே தொங்குமா, அந்த அளவிற்கு வயதினுடைய உச்சத்தை எட்டினார். அவருடைய கண்ணினுடைய அந்த புருவ முடி அவருடைய கண்ணை மூடக்கூடிய அளவிற்கு, அது அப்படியே தொங்கக்கூடிய அளவிற்கு நீண்ட வாழ்நாள் இருந்தார். அதே நேரத்தில் அவங்க சொன்ன மாதிரி வறுமை, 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 கடுமையான வறுமை, சோதனை என்றால் சொல்ல முடியாத அளவிற்குண்டான சோதனை. அவர் சொல்லிக்கிட்டே நடந்தார், அசாபத்னி தாவத்து சஅத், அசாபத்னி தாவத்து சஅத், சஅத் ரலியல்லாஹுடைய அந்த துஆ என்னை இந்த நிலையில் ஆக்கிவிட்டதுன்னு சொன்னார். பெருமக்களே, வாழ்க்கையிலே ஒரு மனிதன் அவன் உயரம் பெறுவதற்கு வெளிப்படையான என்ன காரணங்கள் இருந்தாலும் கூட அநீதி செய்தால், மற்றவர்களுக்கு அநியாயம் செய்து அதன் வழியாக கெட்ட துஆவை அவன் பெற்றால் வாழ்க்கையிலே அந்த சோதனையை நம்மால் தாங்க முடியாத துன்யாவிலும் ஆகிரத்திலும் என்று Hadheesகளிலும் வரலாறுகளிலும் நாம் பார்க்கிறோம். அதனால வாழ்க்கையிலே நாம் நல்ல துஆக்களை செய்யணும் அல்லாஹ்விடத்தில் என்பதோடு நல்ல மனிதருடைய துஆவை பெறுவதற்குண்டான முயற்சி இருக்கிறதே, உச்சத்தின் உச்சத்திற்கு கொண்டு சென்றுவிடும். அதே போல் அநியாயம் செய்தால் அந்த அநியாயத்தினுடைய பத் துஆ என்று சொல்கிறார்களே, கெட்ட துஆ, அது நம்மை மிகப்பெரிய பாதிப்பில் ஆழ்த்திவிடும். நம்மை மாத்திரமல்ல சந்ததிகளையும் பாதித்துவிடும். அல்லாஹு தாலா பாதுகாத்தருள்வானாக. அவனுக்கு பொருத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை, நீதமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு நசீபை தந்தருள்வானாக. நம்முடைய பொருளாதாரத்தை, நம்முடைய உணவை எல்லாம் ஹலாலாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அதன் வழியாக நம்முடைய துஆக்களை அர்ஹமுர் ராஹிமீன் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.